மகாராஜா திரைப்படத்தின் கதை தன்னுடையது என பழனியைச் சேர்ந்த பட தயாரிப்பாளர் மருதமுத்து தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மகாராஜா திரைப்படத்தின் கதையை குறும்படமாக எடுத்து பதிவு செய்து வைத்துள்ளதாக குறிப்பிட்டார். அத்தியாயம் 1 என்ற பெயரில் அதனை படமாக்க முயற்சித்து வந்த நிலையில் கதையை திருடி மகாராஜா திரைப்படத்தை எடுத்துள்ளதாகவும் மருதமுத்து குற்றம் சாட்டியுள்ளார்.
முழுக்க முழுக்க அந்த கதை என்னுடைய கதை. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்த பொழுது நேராக சங்கத்திற்கு சென்றேன், சினிமா சங்கத்திற்கு சென்றேன். பாக்யராஜ் அவர்களிடம் நான் தபால் கொடுத்தேன். பாரதி ராஜா அவர்களிடம் சென்று நியாயம் கேட்டேன். காரணம், அவர்கள் சங்க தலைவர்கள் என்ற முறையில் நான் பதிவு செய்யப்பட்ட கதை, இந்த பதிவு செய்யப்பட்ட கதை எந்த முகாந்திரத்தில் வெளியே சென்றது என்றால் அதற்கு காரணம் உண்டு, அதற்கு சாட்சியம் உண்டு. கதைக்கு உரிமையே அந்த கதை எழுதின கதையாசிரியர்கிட்ட நான் இதை விலக்கி வாங்கி வச்சிருக்கிறது, அதுக்கு ரெக்கார்டு இருக்கு. கதை, இயக்கம் எல்லாமே என்னை சேர்ந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.